Gummidipoondi தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுதர்சனம் பவாரியா கொள்ளையர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்ற கொடூர கொலை சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் வெற்றி பெற்ற கே சுதர்சனம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தவர். பெரியபாளையம் அருகே தானகுளத்தில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்த சுதர்சனம் பவாரியா கொள்ளையர்களால் கொடூரமாக கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு அவரின் வீட்டிற்குள் புகுந்த பவாரியா கொள்ளையர்கள் சுதர்சனத்தை சுட்டுக் கொன்று வீட்டிலிருந்த தங்க நகைகள், பணம் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்து தப்பிச் சென்றனர். இதனையடுத்து அப்போதைய ஐஜி ஜாங்கிட் தலைமையில் அமைக்கப்பட்ட தனிப்படை போலீசார் வழக்கை துரிதமாக விசாரித்து ராஜஸ்தான் வரை தேடுதல் வேட்டையை நீட்டித்து குற்றவாளிகளை பிடித்தனர்.
தமிழ்நாடு ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு கேசஸ் இருந்தது, அந்த பாவரியா சம்மந்தப்பட்ட கேசஸ். இதே மாதிரி ஆந்திராவும் கர்நாடகா கேசஸ் இருந்தது. எல்லா கேசஸ் நாங்கள் அந்த டைமில் க டீம் ஃபார்ம் பண்ணி two thousand five two thousand சிக்ஸில் அதை எல்லோரும் செக்யூர் பண்ணோம். மொத்தம் நாங்கள் பதிமூணு பேர் அரெஸ்ட் பண்ணிவிட்டு ரிமாண்ட் பண்ணோம். ரெண்டு பேரை மேரட்டில் உத்தரப்பிரதேசத்தில் என்கவுண்டர் பண்ணோம். மொத்தம் பதினஞ்சு பேரை.
கைது செய்யப்பட்ட ஓம் பிரகாஷ் உட்பட இருவர் சிறையிலேயே இறந்துவிட்டனர். மீதமுள்ள ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயில்தார் சிங் ஆகிய நான்கு பேரும் ஜாமீன் கோரி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடர்ந்த வழக்கு சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் முன்பு விசாரிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு விசாரணையும் முடிந்த நிலையில் ஜெகதீஷ் உட்பட நான்கு பேருக்கு எதிரான வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்படும் என்று கூடுதல் அமர்வு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே ஜாமீன் பெற்று தலைமறைவாக உள்ள பவாரியா கொள்ளையர்களை பிடித்து மீண்டும் தண்டனை வழங்க வேண்டும் என்று டிஜிபிக்கு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாங்கிட் கடிதம் எழுதியுள்ளார். குறிப்பிட்ட இந்த வழக்கை தழுவி ஹெச் வினோத் இயக்கிய தீரன் அதிகாரம் ஒன்று திரைப்படம் பெரும் வெற்றி அடைந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.